இரவு நாம் உறங்குவதற்கு முன்பு ஒரு ஐந்து நிமிடங்கள் பிரபஞ்சத்துடன் இப்படி பேசுங்கள். விடிந்தவுடனே உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும் பல முக்கியமான மாற்றங்கள். ஒவ்வொரு இரவும் நாம் உறங்குவதற்கு முன்பு மனம் ஒரு திறந்த வாசல் போலாகிறது. அந்த நேரத்திலே நாம் என்ன நினைக்கிறோம், எதை கூறுகிறோம், எதை உணர்கிறோம், அது நாம் வாழ்க்கையிலே வெளிப்படும் விதையை விதைக்கிறது. பிரபஞ்சம் எப்பொழுதுமே நம்முடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை கேட்பதற்குத்தான் நமக்கு நேரங்கள் என்பது கிடையாது. நீங்கள் படுக்கை அறையிலேயே படுக்கக்கூடிய அந்த வேளையிலே முன்னால் உங்கள் தொலைபேசியை வைத்து விளக்குகளை மங்கலாக ஆக்குங்கள். மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் உங்களின் மன அழுத்தம் கரைந்து போகட்டும். மூச்சு விடும் போது சொல்லுங்கள், என் நாளில் எல்லா சுமைகளையும் நான் விடுகிறேன், நான் அமைதியில் இருக்கிறேன். உங்கள் உடல் மெதுவாக சாந்தமாகிறது. இதுவே தியானத்துடைய முதல் தொடக்கம். இப்போது பிரபஞ்சத்துடன் பேசுங்கள். சத்தமாக பேச வேண்டியது கிடையாது. உள்ளத்தில் ஆழமாக சத்தமாக மனதிற்குள்ளாகவே பேசுங்கள். பிரபஞ்சமே, இன்று நான் இன்னொரு நாளை வாழ்ந்தேன். நன்றி எனது சுவாசத்துக்கு, எனது உடலுக்கு, எனது வாய்ப்புக்கு. நான் எதிர்கொண்ட சவால்கள் எனக்கு வலிமை தந்தன என்று சுற்றிலும் இருக்கும் அன்புக்காக நன்றி தெரிவியுங்கள். நன்றியுணர்வு உங்கள் மன அலைகளை உயர்த்தும் மிக வேகமான வழி. பிரபஞ்சம் இதனை ஒரு சிக்னல் போல பெற்றுக்கொள்ளும். நான் என்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்கின்றன. எனது கனவுகள் நிஜமாகின்றன. நான் வாழ்வதற்கு தகுதியானவனாக இருக்கிறேன். நீங்கள் விரும்பும் விஷயங்களை நிகழ்ந்தது போல் கூறுங்கள். எடுத்துக்காட்டாக, எனக்கு ஒரு சிறந்த வேலை கிடைத்தது. எனது குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. எனது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. இது வெறும் கற்பனை அல்ல. இது பிரபஞ்சத்துடன் செய்யும் ஒரு ஒப்பந்தம். உங்கள் மனம் இதை நம்பும் போது பிரபஞ்சம் அதை வடிவமைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறது. அதே போல என எனது வேண்டுகோள்கள் ஏற்கப்பட்டுள்ளன. நான் நிம்மதியாகவே உறங்குகிறேன். பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை உங்கள் மனதில் ஆழ் ஆழத்திலே விதையாக்குங்கள். நீங்கள் தூங்கும் போது அந்த விதை வளரத் தொடங்கும். அடுத்த நாள் நீங்கள் விழிக்கும் போது ஒரு நுட்பமான மாற்றம் என்பது ஏற்படும். உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். சிறிய விஷயங்களுக்கு மகிழ்ச்சியாக தோன்றும். வாய்ப்புகள், நேர்மறை மக்கள், புதிதான திசைகள் எல்லாம் மெதுவாக உங்கள் பாதையிலேயே நடக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் நீங்கள் நேற்று இரவு பிரபஞ்சத்துடன் பேசினீர்கள். நீங்கள் கோ கேட்டீர்கள், நன்றி சொன்னீர்கள், நம்பிக்கை வைத்தீர்கள். ஒவ்வொரு இரவும் உறங்குவதற்கு முன்பு பத்து நிமிடம் ஒதுக்குங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். நன்றி உணர்வுடன் பேசுங்கள். உங்களின் கனவுகளை நடைமுறையிலே நடந்தது போல் சொல்லுங்கள். நம்பிக்கையுடன் உறங்குங்கள். இதை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றல் மற்றும் மாற்றம் என்பது நீங்கள் காணும் வாழ்க்கையிலே பிரதிபலிக்கும். நீங்கள் நினைத்ததை பிரதிபலிப்பாக பிரபஞ்சமே செய்து முடிக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
பிரபஞ்சம் எப்போதும் கேட்கிறது. நீங்கள் அதனுடன் பேசத் தொடங்குங்கள். தொடங்கும் நிமிடமே உங்கள் வாழ்க்கையில் புதிய திசை என்பது நகர ஆரம்பிக்கிறது. நான் அமைதியில் இருக்கிறேன், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது. இது வெறும் உரையல்ல, இது ஒரு ரகசிய வழிமுறை. உறங்குவதற்கு முன்பு பத்து நிமிடங்கள் இதை செய்யுங்கள். விடிந்தவுடன் நீங்கள் காண்பதும் மாற்றங்களாகத்தான் இருக்கும். இதை வெறும் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உங்களுடைய மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள் என தற்போது தகவல் என்பது சொல்றாங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.